நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 4 மாடுகளுமே சினை மாடுகளாக ரொம்ப இளமையான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில் தாங்க இருக்குது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல சைஸில் ஒரு நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு 4 பல்லு, தலையீத்து மாடுங்க. நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குங்க. இன்னும் கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதிகபட்சமான ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணு போடும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லா மடி எடுக்கும். தலையத்தில் ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்கவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும். ஒரு ஜெர்சி கிராஸில் ஒரு மீடியமான மாடாக ஆவரேஜான நல்ல கறவைத்திறனில் பட்ஜெட் விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையத்தில் ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தரதாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைக்கு வரை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலே இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல முகலட்சணத்தில் 4 பல்லு தலையீத்தில் வேணும், ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 44,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. ஜெர்சி கிராஸில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல வாட்ட சாட்டத்தில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. நீங்கள் நேரில் பார்க்கும்போது நல்ல ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. நல்ல நைஸ் தோல் இருக்குதுங்க. நல்ல கரை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையத்திலே 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும். தலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 6 13 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 6 12 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக எதிர்பார்க்குற மாடுங்க. 4 பல்லு தலையீத்துங்கனால இன்னும் ஈத்து ஆக ஆக அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. பாயிண்டில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு பக்காவான மாடாக இருக்கணும், நல்ல சைஸில் வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், கறவையும் தலையத்தில் ஒரு 12 13 லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 54,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பண்ணால் கண்டிப்பாக நேரில் வரவங்களும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு HF cross மாடுங்க. நல்ல ஒரு ரேர் கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கலர் பேட்ச் வந்து பண்ணால் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடையாதுங்க.
நல்ல கலர் பேட்ச், நல்ல முகலட்சணமான மாடுங்க. செவல சட்டையில் பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்துங்க. இந்த மாடுமே நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடுங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கு இருக்குதுங்க. நல்ல உயரத்தில் இருக்குதுங்க மாடு. 4 பல்லு தலையீத்துக்கு. இந்த மாடுமே நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஈத்து மாடு மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குது. இன்னும் ஈத்தாவோ இன்னும் நல்ல பெருங்கூட்டாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கிளிக்கும் டேபிள், நல்ல மூலட்சணமான மாடும் கொடுங்க. 4 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ தான் முன்மடி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துல ஒரு அதிக கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 15லேருந்து 17 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 8 7 15 லிட்டருக்கு வந்து பண்ணால் கேரண்டியாக கறக்கலாம். நல்லா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 17 லிட்டர் வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாடுனால கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த செவல சட்டை சினை மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 67,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, ரொம்ப சின்ன மாடும் கிடையாதுங்க. ஒரு மீடியமான சைஸில் ஒரு அளவான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லு தலையீத்துங்க. நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே அதிகபட்சமாக கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லாவே மடி எடுத்துருக்குதுங்க. தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல குட்டை மூஞ்சில் நல்ல கொம்பமைப்பில் அழகான மாடாகவே இருக்குதுங்க. ஒரு பட்ஜெட் விலையில் குறைந்த விலையில் ஒரு மீடியமான மாடாக வேணும், நல்ல மடி செட்டில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணத்துலையும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 36,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 4 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.